பரேட் பண்ணிருப்பீங்க. அந்த பரேட் பண்ண ஒரு காவலன் அவன் காதலிக்கு டைட்டில் லவ் பரேட். அன்பே, நீ என்னை பார்த்தால் அட்டென்ஷன், என்னை பார்த்து சிரித்தால் ஸ்டாண்டர்ட் பீஸ். தினமும் எட்டு மணிக்கு பஸ் ஸ்டாப்பில் ரோல் கால். நீ பஸ் ஏறியதும் தான் எனக்கு ஃபால் அவுட். நீ நடக்கையில் நான் உன் பின்னால் ஸ்லோ மார்ச். உன் தந்தையை பார்த்தால் குயிக் மார்ச். உன் அண்ணன் என்னை பார்த்தால் டபுள் மார்ச். ஐயோ ரேஸ்! நீயும் நானும் சேர்ந்து நடந்தால் வாக்கிங் பிகின் அன்பே. அது உன் வீட்டிற்கு தெரிந்தால் ஆண்டியா stone frog jump position front road. Three திருப்பி கொடுத்தாலும் உன்னை திருப்பி திருப்பி பின்தொடர்வேன் அன்பே. உன் அண்ணனாலும் தந்தையாலும் உன்னை என்னிடமிருந்து ஆம்பு செய்ய முடியாது. அதையும் மீறி ரைட் ஃபுட் லீடிங் சிடவுனில் தாலி கட்டுவேன். வாழ்நாள் முழுவதும் நான் தான் உனக்கு ஸ்டில் காட். நம் வாழ்வில் எப்போதும் வராது எண்ட் காட். உன் வீட்டிற்கு நான் தான் மெயின் காட். ஹனிமூனுக்கு வெளியூர் சொல்ல தேவையில்லை அன்பே, கம்பெனி மூமெண்டே போதும். Thanks sir.